பின்னர் <laughs>

ஏ நம்மளை வந்தா கட்ட கட்டடிங்க வெட்ற ஓடலாம் மெஸ்சா த மெஸ்சா தಂದ್ರோ என்ன கெதி சமான ஐதே லே দোஸ்தா शर्मा शर्मा கேலவே என்ன தவுன வர்மாகன இல்ல அவனோ தலக வрма நான் கொடதங்க சுள்ளாச் சுள்ளாச் கொடுதனோ அவனோ நாட் அவுட் நாட் அவுட் பூர்த்தி மேட்ச் ஃபினிஷிங் ಮಾಡக்க வேண்டிய அவனோ ஹட यार நம்ம தெண்டி ஹோட வேண்டிய அவனோ மார پورا 6 நாட் அவுட் 64 tane கிவி ஜோடஸ் நோட் குத்திர் இவ்வளோ சண்டித்திர் அடசி மூண சண்டே அவ்வளோ சண்டே எதிர ஆட்ல எதிர ஆர் கிரிக்கெட் அவன்கொத்திங் ನೀವಂದರ ನಾಚನೇನೋ ನನಗೇಕು ನಾವ್ ಹಂಗೆ ನೀನು ಹತ್ತಿಲ್ಲ ನಾ ಹಂಗ ನಾಟಕ ಮಾಡ್ತೇನೆ ಕಂಡು ಮಗ ஏனா நான் ஏன் தேக்கி நம்ம நமக்கு நோட்ரி நவ்னோன

அன்னை என்னாயிட்டி அவனும் மாட்ட போட்டல டைட்ன மாட கொண்ட அடுத்த என்ன சீரிஸ் சாலாகலா டீபன்ஸ் வழ가 போல தெندிலே கம் பேக் மாட்றதே அவனோட பாய் ஆகிட்டாரு சப்ஸ்கிரைப் மாட்ட பटकனே ஏன் ராக் இல்ல ரூபாயெல்லாம் அவனோ என்னன்ன பேசாகிரல